ஒரு சகோதரர் கேட்டாரு, ஹஜ் வந்து முஸ்லிம்கள் மட்டும்தான் செய்ய வேண்டுமா என்று. ஹஜ் மட்டுமல்ல, இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு முஸ்லீமாக வேண்டும் என்று சொன்னால் ஐந்து விஷயங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ள, ஒரே கடவுளை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், நபிகளாரை இறை தூதராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா இறை தூதரையும் ஏற்றுக்கொண்டால் நீங்கள் முஸ்லீம் ஆகிவிடலாம். முஸ்லீம் ஆன பிறகு உங்கள் மீது ஐந்து கடமைகள் கட்டாயமாக்கப்படுகிறது. ஒருவர் முஸ்லீம் ஆகிவிட்டால் முதலில் அவருக்கு கடமை என்னவென்று சொன்னால் ஐந்து வேளை தொழுகை நடத்த வேண்டும். பள்ளிவாசல்ல வந்து ஐந்து வேளை தொழ வேண்டும். எல்லா முஸ்லீமும் கட்டாயம் செய்ய வேண்டும். சில முஸ்லீம்கள் தொழாமல் இருக்கிறாங்க என்று சொன்னால் அவர்கள் அந்த கடமையை மறந்து விட்டவர்களாக இருக்கிறார்கள், உண்மையான முஸ்லிம்களாக இல்லை. ஆனால் தொழக்கூடியவர்கள் தான் உண்மையான வாய்மையான முஸ்லிம்களாக இருக்கிறார் என்று புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் ஒருவர் முஸ்லீமாக இருந்தால் ஐந்து வேளை தொழ வேண்டும். இரண்டாவது என்று சொன்னால் அதில் ஐந்து கடமைகள் இருக்கு. முதல்ல கலிமா, திருக்கலிமா, இறைவனையும் இறை தூதரையும் ஏற்றுக்கொள்வது முதல் கடமை. இந்த முதல் கடமை முடிந்தால் அடுத்து ஐந்து வேளை தொழ வேண்டும். இந்த ஐந்து வேளை தொழ தொடங்கிய பிறகு ஆண்டுக்கு ஒரு நாள் ரமலான் என்று சொல்லக்கூடிய மாதத்தில் முப்பது நோன்புகள் நோக்க வேண்டும். அதுக்கு சில விதிவிலக்கு. நோன்பு உடல்நலம் குன்றியவர்களுக்கு நோன்பு பிடிக்காமல் அது பின்னால் பிடிக்கக்கூடிய சில சட்டத்திட்டங்கள்லாம் இருக்கிறது. ஆனால் எல்லோரும் முப்பது நாட்கள் நோன்பு வைக்க வேண்டும். அதே போல ஒருவரிடம் செல்வம் இருக்கிறது என்று சொன்னால் தனக்கு போதுமான அளவு செல்வம் இருந்து எண்பத்தி ஏழு அளவுக்கு எண்பத்தி ஏழு புள்ளி ஐந்து கிராம் நகை அவரிடம் இருந்தால், அதற்கு அதிகமான நகை இருந்தால் இரண்டரை விழுக்காடு ஒவ்வொரு ஆண்டும் ஏழைகளுக்கு அவர் கட்டாயம் ஜக்காத் என்ற கட அந்த ஏழை உரிமை கொடுக்க வேண்டும். இது எல்லாம் போகி அவருக்கு செல்வம் அதிகமாக இருந்து உடல்நலம் இருந்தால் அவர் இந்த வாழ்க்கையில் ஒரு முறை வாழ்க்கையில் ஒரு முறை புனித ஹஜ் என்று சொல்லக்கூடிய அந்த ஹஜ் யாத்திரைக்கு செல்ல வேண்டும். இப்போ முஸ்லிம்கள் தான் இந்த கடமையை வந்து செய்யணும். ஒரு ஆள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவர் ஏன் அங்கே ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் அந்த ஹஜ்ஜுடைய அனைத்து விதிமுறைகளும் வழிமுறைகளும் என்னென்று சொன்னால் அங்கே போய் ஒரு முழக்கத்தை செய்வோம் நாங்கள். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். இது முஸ்லிம்கள் நாங்க சொல்லுவோம், நீங்க சொல்ல முடியுமா என்று பார்க்க வேண்டும். என்ன என்று சொன்னால், இறைவா வந்து விட்டேன், இதை வந்து விட்டேன், புகழ் அனைத்தும் உனக்குத்தான், உனக்கு தவிர வேறு எவருக்கும் புகழ் இல்லை, ஆட்சி அதிகாரம் உனக்குத்தான், உன்னை தவிர வேறு இறைவனை நான் வணங்கவே மாட்டேன், உனக்கு இணை இல்லை என்பதை நான் பிரகடனப்படுத்துகிறேன். ஒரே கடவுள் தான், அல்லாதான் கடவுள், வேற கடவுளே இல்லை என்று சொல்வதை பிரகடனப்படுத்துவதற்கு அங்கே. அப்ப எப்படி நீங்கள் சகோதர சமுதாயத்திலே இங்கு வேறு வேறு இறைவனை நீங்கள் வேற சித்தாந்தத்தில் இருந்து கொண்டு ஒரே இறைவனை வணங்க வேண்டும் என்ற பிரகடனத்தை செய்வதற்காக நீங்கள் அங்கே செல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் இல்லை, அதற்கான தேவையும் இல்லை. இங்க இருக்கக்கூடிய பள்ளிவாசல்கள் எல்லாமே செல்லாம். அங்கே இருக்கக்கூடிய அனைத்து ஹஜ்ஜுடைய கிரியைகளையும் பார்த்து என்று சொன்னால் உலகத்திலே ஓரிரை கொள்கையினுடைய மைய கேந்திரமாக இருக்கிறது. அங்குள்ள நிகழ்வுகள் எல்லாமே ஒரே இறைவனை மையப்படுத்தி இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகளிலே நீங்கள் பல தெய்வ கோட்பாடை வழங்கக்கூடியவர்கள், கடவுளை மறுக்கக்கூடியவர்கள் அங்கே செல்ல வேண்டிய என்ற கட்டாயம் இல்லை என்ற அடிப்படையில் தான் முஸ்லிம்கள் மட்டும் அங்கே செல்லக்கூடியதாக இருக்கிறது. எப்படி வந்து முஸ்லிம் இல்லாதவர்கள் நோன்பு வைக்கலாமான்னு கேட்டா வைக்கலாம், ஆனா அவர்கள் கடமை இல்லை. இது வந்து இங்கிருந்து செய்யலாம். ஆனால் அந்த இடத்துக்கு போய் செல்வு செய்வது என்பது முஸ்லிம்கள் மட்டும்தான் அந்த ஓரிகடை கொள்கையை பிரகடனப்படுத்த செல்வார்கள் என்றனால முஸ்லிம்களை தவிர மற்றவர்கள் அதற்கான தேவையில்லை என்ற அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டும்.